ரெண்டாவது அடங்கு வச்சுக்க, மூணாவது அடங்கு வச்சோட திருமணம் தான். சரி மாலைங்கடா
கோவில மாலா.
வாடாங்க.
ஆ எத்தனை
வாங்க.
நீ அடிக்கலாம் கூடாது.
அடிமாட்ட வாங்க.
நான் அடிச்சா வருமா நான் கல்யாணத்துக்கு
வாரமா சரி வா.
ஏங்க அவன் நலங்கு வைக்கவும் வரல, மாலை எடுத்து கொடுக்கவும் வரல,
அடிக்காத வேணாம்.
என்ன மாலை கையால எது கொடுத்தா நல்லா நடக்கும்.
நினைக்கிறாங்க.
இதோ வர ஏரியா மாலை
ஒரு நல்ல காரியத்துக்கு அந்த
ஒரு நல்ல காரியம்.
நான் எதுவுமே பண்ணல.
100 ரூபாய் கொடுத்தேன்.
நான் மாலை ஆ ஆமா மாலை வாங்கிட்டு வந்தா.
100 ரூபாய் கொடுத்தேன். என்ன பண்ண? என்ன தப்பு? உங்க அப்பா தானே வருவாரு, உங்க அப்பா தானே ஐயா.
ஆமா எங்க அப்பா தான் காரிட்டு போகிறாரு.
அவங்க அப்பா எங்க?
காரிட்டு காரிட்டு
நல்ல விஷயம் போக மாட்டேங்கிறீங்க.
வேணா.
போடா உள்ள.
அத்தான் என் இதயத்தை கவர்ந்த இளம் குமாரா.
ஓ
ஆ
குமரனே தான்.
வேணா.
பேசிக்கிட்டு இருந்தா நேரம் போக தெரியாதுமா. மாலை மாத்திரம் திருமணம் செய்துக்கிறோம். அந்த கேள்வி வெயில் எரியணும். வா வா வா.
ஏங்க இருங்க, எதுக்கு பார்த்தாலும் அவசரப்படுறீங்களே.
என்ன?
இந்த மாலை எவ்வளவு அழகா இருக்குது பாருங்க.
அதனால தான் உங்க கழுத்துல போட்டேன். ஆமா.
இந்த பாருங்க, எவ்வளவு நாளைக்கு தான் ஆம்பளைங்க நீங்க போடுவீங்க. இப்ப நாங்க பொம்பளைங்க நாங்க போடலான்னு.
நான் தான் போடணும்.
நான் தான் போடுவேன்.
நான் தான் போடணும்.
நான் தான் போடுவேன்.
நான் தாண்டி போடணும். ஆம்பளை தாண்டி போடணும். தேட போனேன்.
நீ மாலை போட்டுறியா, நான் தாலி கட்டுறேன். குடும்பத்தோட பாத்துக்கிட்டோம். வேற என்ன பாட்டு சண்டை போட்டுக்கிறீங்க மாத்தி மாத்தி.
அதுக்கு என் தாலி கட்டி வந்தாரு.
என் தம்பியை போனாடி நர்சிங் பத்திக்கலாம்.
இல்ல அவர் பாத்துக்கிட்டோம்.
நர்சிங் பத்தலுக்கு தான்.
ஏய் வாடி, நேரமாச்சு, மாலை போறேன். சரி, நாளை போற போது என் கையில் தான்.
ஆமா, அவ்வளவுதானே.
நீ போடா, நான் போடா, நீயே போடு. ஆமா.
என்னங்க அத்தா, என் ராஜா, என் சீமா, எல்லோரும்
என்னடி வெக்கமா இருக்குது. ஓ ஓ
ஏய்
போடுவா. நீங்க கண்ணு மூடுங்க, எனக்கு வெக்க வெக்கமா வருது உங்களை பார்க்க.
வரும் வரும் வைக்கம்.
சரி போடுமே.
கண்ணு மூடிட்டீங்களா அத்தா?
அமுட்டுறேன். ஓ திறக்க மாட்டேன்.
கண்ணை திறக்க கூடாது. 1 2 3 சொல்லுங்களேன்.
1 2 3.
1.
ஏன் மாலை ஒரு ஒரு ஊர்ல ஒரு ஒரு மாலை ஓடிச்சிருக்கோம்.
ஏண்டி பைத்திய செடிங்க? ஏண்டியா மாடு எதுக்காக கூட வாங்கினாங்க? அந்த அண்ணன் கஷ்டப்பட்டு எங்க தலை வாங்கிட்டு கொடுத்தாரு. அந்த மாடு
ஆமா
ஏண்டி இந்த தேவையா உனக்கு? எங்கட இன்னொரு மாலை
அதான்
புடி.
புடி.
என்ன எது என்ன அடிச்சா?
நான் தான். ஏங்க நான் அடிச்சுனாங்களே, நான் அடிச்சுனாங்களே, நான் அடிச்சு நான் நினைச்சு இருக்கிறீங்க.
ஆமா ஆமா.
கண்ணு மூடுங்களேன், உங்களுக்கு ஒரு பரிசு கொடுக்க போறேன்.
எதுக்கு? என்ன பரிசா?
ஆ பெரிய பரிசு கண்ணு முடியாது.
வாழ்நாள் முழுக்க இந்த மாதிரி பரிசு நீ வாங்கினதா கிடையாது, இனி மறக்கவும் மாட்டேன்.
ஆ ஆ அம்மா நீங்க கண்ண மூடுங்கம்மா.
கண்ணு மூடுங்க.
ஐயோ இந்த உதவி எப்படா பாயிட்டு வாங்குறீங்க?
தெரியலையா?
இரு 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 வலி. ஐயோ வலி. இரு வலி. ஐயோ வலி இரு. அக்கா என்ன அடிக்கிறான்னு சொல்லுங்க அக்கா. வலிக்குதா அக்கா? என்ன அடிக்கிறான்னு சொல்லுங்க.
பத்தினி தெய்வம் வச்சா வாங்கிக்கணும்.
டேய் வலிக்குதா? வலிக்குது தான்டா அடிக்கிறது.
இரு.
வா வா.
வலிக்குது.
டேய் எதுக்கு தெரியுமா?
எதுக்கு?
நீ யாரு?
இளவரசன்.
எப்பா
இளவரசன் இப்ப கணவன் ஆக போறேன்.
எப்பா இளவரசன்? எப்படா இளவரசன்? எப்ப இளவரசன்? எப்படா இளவரசன்?
ஐயோ
டேய் எப்போது நாடு நகர சொத்து பத்து உப்பு சட்டி வரகோடி என் பேர்ல எழுதி வச்சியோ அப்பயே நீ பிச்சைக்காரன்டா, பிச்சைக்கார பையன்.
ஏய், பொழுது வெடிஞ்சா உங்க கைத்த தாலி கட்ட போறேன்னு நினைச்சு நேத்து என் நாட்டை உன் பேர்ல ஏத்தி கொடுத்தேன்.
கட்டினா தானே இப்ப நான் கட்டினா தானடா தாலி. டேய் நீ எனக்கு தாலி கட்டினதான் உங்களுக்கு நான் சொந்தமாக போறேன். தாலி
தாலி கட்ட
தாலி கட்டினா சொந்தமாக. ஏய் இங்க வாடா, இங்க வாடா.
வா வா வா.
டேய் வாடா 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 டாண்டா.
ஏய், நீ குருவு தான் பேசுற, போ. நீ குருவு தான் பேசுற. ஐயோ, உனக்கு
யாராச்சும் ஒருத்தர் எழுந்தி அவன் செஞ்சதெல்லாம் நல்லதுதான், அவனை யாரும் அடிக்காத ஒருத்தர் சொல்ல சொல்லு.
ஆயா சொல்லுங்க, சொல்லாயா சொல்லாயா.
யாருன்னா ஒருத்தர் சொல்ல சொல்லு.
அது கீழே போட்டு
ஆம்பளை தானே நீ? ஆம்பளை தானே நீ? ஏய் ஆம்பளை தானே, ஆம்பளை தானே, ஆம்பளை தானே. நின்னு பேச,
கவலைப்படாத, பொங்கல் ரெடி ஆயிடுச்சு, ரசம் தான் வெந்துங்குது.
நின்னு பேச. ஏண்டா பெற்றெடுத்த தாய் தந்தை என்பவர்கள் யாரு? பெற்றெடுத்த தாயும் தந்தை யாருக்கு ஒப்பானவங்க?
தெய்வத்துக்கு சமமானங்க, சமமானவங்க
தெய்வத்துக்கு ஒப்பானவங்க. அப்படி இருக்கும்போது பெற்ற பிள்ளை தவறான வழிக்கு போயிட்டானே, அவனை திருத்தி நம்ம அரண்மனைக்கு அழைச்சிட்டு வந்து அவனுக்கு ஒரு பெண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சா மறுபடியும் அங்க போப்பாரா அப்படின்னு நல்ல வார்த்தை சொல்லி உன்னை அழைச்சிட்டு போனா என் வீட்டு தேடி வந்தாரா?
வந்தாரு.
உங்க ஒப்பனை என்ன பண்ண? உங்க ஒப்பனை என்னடா பண்ண அப்படின்னா
கொலை செஞ்சுட்டேன். அதாவது
பெற்றெடுத்த தாய் யாருடா? பெற்றெடுத்த அப்பா யாருடா?
இரு வர உண்மையா சொல்றேன், எங்க அப்பா ஒரு தெய்வம்.
தெய்வத்துக்கு சமம்.
நான் வந்த இடம் தவறான இடம். மகனே, நீ போற பாதை தவறான பாதைடா. உனக்கென நாடு இருக்கிறது, நாட்டு மக்கள் உள்ளனர். ஏ தாலி கட்டி உன் மனைவி அரண்மனை ஆய்ந்து கொண்டிருக்கிறா, புறப்பட்டு வாடான்னு கூப்பிட்டாரு. நான் போகல. ஏன் போகலன்னா, என்னை யார் வந்து அழைத்தாலும் என்னை விட்டு போக கூடாது. நீ தானே சத்தியவாதி வாங்கணும் தேவடியா.
டேய், நான் ஆயிரம் சொல்லுவேன்டா, நான் ஆயிரம் சொல்லுவேன். உனக்கு எங்கடா போச்சு புத்தி? உனக்கு எங்க போச்சு புத்தி? ஏன்டா நான் இருந்தா இருந்துடுவியா? போறேன் நான் போயிடுவியா? இப்ப நான் அடிக்கிறேன், போறேன், போக வேண்டியதானே. ஏன்டா நிக்கிற? ஏன் நிக்கிற? ஒரு பெற்றெடுத்த தந்தை என்று பார்க்காம கேவல தாசி நான் சொன்னதுக்காக அப்படியே கொலை செஞ்சேன்.
பாத்துக்கிறாங்க.
சரி அது விடு. உன் பொண்டாட்டிக்கு என்னடா குறை? உன் பொண்டாட்டிக்கு என்ன குறை?
ஏய்,
குள்ளமா இருந்தாலும் மூக்கு மூலியமா நச்சுன்னு நல்லா தான் இருக்கிறா. பார்க்க அழகா கண்ணுக்கு மினு மின்னு. நான் சொன்னேன்னு அவளை அடிச்சியே, ஏன்டா அடிச்ச?
அதாவது சத்தியமா சொல்றது, என் மனைவி உத்தமி பத்தினி, நாடு போட்டு நல்லவள்னா என் மனைவி தான், நல்ல செல்வி தான். அவ வந்து கூப்பிட்டா, வாங்கத்தான் நம்ம நாட்டுக்கு போகலான்னு கூப்பிட்டா.
கூப்பிட்டேன்.
போல.
ஏன் போல
அதாவது என் மனைவி விட்டுட்டு ஏன் உங்க கூட வந்தனா
சொல்லுடா. அதுவும் உண்மைதான் ஒரு வகையில.
அதாவது தாலி கட்டிய மனைவி விட்டுட்டு உன்னுடைய வந்தனா
நல்லா இருந்தா
தக்க தக்கன்னு தெரியும் பாரு நீ.
நல்லா இருந்தனா அதே வார்த்தை திருப்பி கேக்குறேன். உன் பொண்டாட்டி விட நான் நல்லா இருந்தேன்னு என்கிட்ட வந்தேன். நாளைக்கு என்னோட யாராச்சும் அழகான ஒரு பெண்ணை பார்த்துட்டுனா
போயிடுவோம் நாங்கள்.
என்னை விட்டுட்டு போக மாட்டேன். என்னடா நிச்சயம்?
ஐயோ
ஏய் வாடா, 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 வாடா. என்ன நிச்சயம்? என்ன நிச்சயம்?
போக மாட்டேன், சத்தியமா போக மாட்டேன்.
என்னை விட்டு போக உன் சத்தியம் சத்தியம் சக்கரை பொங்கல் மாதிரிடா.
உன்னை
உன் சத்தியெல்லாம் தண்ணியில தான் ஏறி. பெண்ணுக்கு தாலி என்பது என்ன? வேலி. பெண்ணுக்கு தாலி என்பது என்ன?
கேளு,
அப்படியாப்பட்ட தாலிய படுக்குன்னு பச்சை பந்தல தாலி அறுக்கிற மாதிரி தாலி அறுத்தடா, தாலி அறுத்த பையா அறக்கலாமா?
இரு இரு. ஐயோ,
ஏன் அர்த்த?
நான் ஏன் தாலி அறுத்தேன்?
ஏன் அர்த்த? ஏன் அர்த்த?
எதுக்காக தாலி அறுத்தனா, என் அப்பாவையும் என் மனைவி சந்தேகம் பிடிச்சி அந்த தாலி அறுத்தேன். அந்த தாலி அத்து உன் கழுத்துல கட்டலான்னு தான் நான் தாலி அறுத்தேன்.
ஜாதி புடிக்கல
அப்பதான் இப்பதான் தெரிஞ்சு நீ ஒன்னா நம்ம தேவையான.
உடனே நம்ம தேவையாவா?
ஏன்டா?